போன்ற சம்பவங்கள் ஏதாவது நடைபெறுகின்றதா?
மன்னா, என்னிடத்தில் எப்போதும் கேட்காத கேள்வி இப்போது கேட்க காரணம் என்ன?
எனக்கோ சந்தேகம் வந்து விட்டது.
மன்னா, உங்களுக்கு சந்தேகம் பிறந்து விட்டது.
ஆமா.
மன்னா, நம்முடைய நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற சம்பவம் நடைபெறவில்லை.
ஏன் நடக்கவில்லை? போதும், நிறுத்துங்கள் மன்னா. மன்னா, உமது ஆட்சியில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற சம்பவம் எதுவும் நடைபெறவில்லையோ? மன்னா, உமது ஆட்சியில் கற்பழிப்பு போன்ற சம்பவம் இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது, அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கின்றது. தட்டி கேட்க யாரும் இல்லாமல் போய்விட்டார்கள் உம்முடைய நாட்டில்.
தம்பி, யார் நீ? எந்த நாட்டை சேர்ந்தவர்? உன்னுடைய பெயர் என்ன? என்ன நடந்தது?
மன்னா, நானும் இதே விஜயபுரி நாட்டைச் சேர்ந்தவன் தான். நான் ஒரு சாதாரண ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவன். என்னுடைய பெயரோ கலைச்செல்வன், என்னுடைய தங்கின் பெயரோ கலைச்செல்வன். மன்னா, எங்களுக்கு தாய் தந்தை யாருமே கிடையாது. நாங்கள் ஒரு அனாதை மன்னா. மன்னா, என்னுடைய தங்கைக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்பதற்காக சவுண்டு குறி தம்பிடே. மன்னா, என்னுடைய தங்கைக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்பதற்காக நான் ஆத்தூருக்கு பரிசு போட்டு வருவதற்காக சென்றிருந்தேன். என்னுடைய தங்கையும் நல்ல முறையில் நான் திருமணத்துக்கு சம்மதித்து வாங்கி வந்து விட்டேன். என்னுடைய தங்கையை குளக்கரைக்கு தண்ணீர் எடுத்துவதற்காக சென்றிருந்தால் மன்னா. அப்பேற்பட்ட என்னுடைய தங்கை நமது அண்ணன் வருவார், நமக்கு திருமண செய்தி கொண்டு வருவார், நான் நல்ல முறையில் வாழலாம். என்னுடைய தங்கை வழி மேல் வைத்து காத்துக் கொண்டிருந்தாள் மன்னா. அப்பேற்பட்ட என்னுடைய தங்கையை காம வெறிபிடித்த கொடியவன் ஒருவன் கற்பழித்து விட்டான்.
யார் அவன்? எவனா இருந்தாலும் சரி, அவன் தலையை வெட்டி ரத்தம் சொட்ட சொட்ட கோட்டையிலே கட்டுகிறேன்.
உண்மையாகவா மன்னா?
நிச்சயமாக.
நம்முடைய பாரத தாய் திருநாட்டிலே விலை மதிக்க முடியாத சொத்து என்று எடுத்துரைத்தால்,
திருமணமாகாத கன்னி பெண் கற்பு.
அதாவது இந்த உலகத்திலே திருமணமாகாத கன்னி பெண்களின் கற்பொன்றுதான் விலை மதிக்க முடியாதது. ஆகையால் தான் கன்னி பெண்கள் கற்போடு பாதுகாப்போடு ஒழுக்கத்தோடு இருக்க வேண்டும் என்பது எல்லா பெருங்களுடைய வாக்கு. ஒரு நேரத்துல கள்ளக்குறிச்சியில ஸ்ரீமதியானவள் இருந்து விட்டால் தெரியுமா உங்களுக்கு?
உண்மைதான்.
எப்படி இருந்தால் என்று தெரியவில்லை. ஒருவேளை கற்பிற்காகத்தான் இருக்குமோ என்று எத்தனை நாட்டவர் மொழி என்றும் அதை என்றும் ஜாதி என்றும் இனம் என்றும் பாராமல் அந்த பெண்ணிற்காக போராட்டம் நடத்தினார்கள். எதற்காக?
எதற்காக?
ஒரு பெண்ணுடைய கற்பு மேம்பட வேண்டும் என்பதற்காக. அப்படியெல்லாம் நம்முடைய தாய் திருநாட்டில் இருக்கும்போது இப்போது என்னுடைய தங்கன் கற்பை கெடுத்தவன் தங்களுக்கு யார் என்று தெரியுமா?
யார் அவன்?
அந்த கற்பிற்கெல்லாம் காவலாக இருக்கக்கூடிய உடைய மகன்தான் கெடுத்தவன்.
என்னுடைய மகனா?
கலைச்செல்வா, மன்னா, பதற வேண்டாம்.
என்னுடைய மகனாமே.
பதறிய காரியம் என்றாவது ஒரு நாள் சிதறிவிடும் மன்னா, சிதறிவிடும். மன்னா, அன்று ஒரு இளவரசர் என்ன உரைத்து விட்டு சென்றார்? அப்பா, நானோ சின்ன சிறியவன், எனக்கு இப்போது திருமணம் வேண்டாம். நான் எப்போது கேட்கின்றேனோ அப்போது செய்து வைத்தால் போதும் என்று உரைத்து விட்டு சென்றவர் எப்படி இப்படிப்பட்ட செயலை செய்திருப்பார்? இவன் யார்? ஏழை குடிசையில் பிறந்தவன். இவன் ஏதோ சூழ்ச்சி செய்த சூழ்ச்சி செய்கின்றான்.
மன்னா, நாங்கள் ஏழை ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டோம் மன்னா. படவேடு கோவிலுக்கு வருடந்தோறும் ஆடி மாதம் பம்பை அடிக்க வரும் இவர் சொல்லும் வார்த்தைகளை கேட்காதீர்கள். பம்பகார மன்னா இவர்.
கோவிந்தா, ஏழுமலை தாயே,
நாமால் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. இருவரும் அமைதியாக இருங்கள். சரி, என் மகன் தான் உன் தங்கை கெடுத்தான், யார் சாட்சி?
சாட்சியா
மன்னா மன்னா, நான் இருக்கின்றேன் மன்னா, நான் இருக்கின்றேன் மன்னா.
மன்னா? என்னுடைய தங்கையே சாட்சி சொல்லுகின்றாள் என்று நீங்கள் தவறாக எண்ண வேண்டாம். இப்பேற்பட்ட சபையில் வந்து ஒரு பெண்ணானவள் வெக்கத்தை விட்டு மானத்தை விட்டு என்னுடைய கற்பு பறிப்பாகி விட்டது. எந்த பெண்ணும் வெக்கத்தை விட்டு சொல்ல மாட்டேன். என் தங்கச்சி சொல்லும் வார்த்தையை கேளுங்க. அவருடைய வாயை பாருங்கள் மன்னா. மன்னா, அவருடைய மகனை கூப்பிட்டு விசாரிங்க, ஏதாவது உண்மை தெரியும் மன்னா.
எழுந்திருமா. டேய், யார் எங்கே?
போக்கிரிக்கு போக்கிரி ராஜா, பக்கத்தில பூக்கல ரோஜா. போக்கிரிக்கு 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 போக்கிரி ராஜா, பக்கத்தில பூக்கல ரோஜா. எனக்கே நீதான் அடி, எனக்கு பொண்டாட்டி, எனக்கே நீதான் அடி.
ஐயா ஐயா மண்டை குளத்துல ஓட்டுக்காக வந்துக்கிறாரு. பலான்னு ஊத்துனா
ஏய், எதுக்கு நான் அழைச்சிட்டு வந்த
உன் போயிச்சு கண்ணாடி வேற கைட்டு அந்த கண்ணாடியா பட்டம் பகல கண்ணு தெரியல, இருட்டில் மாட்டிட்டு வந்துட்டான். ஐயா சூப்பராக இருக்கிற ரிகோ டான்ஸ் ஆடுற மாதிரியா.
சொல்லுடா, எதுக்கு நான் அழைச்சேன் சொல்லுடா.
ஐயா சார் அதெல்லாம் விடியா, உங்க அப்பா என்னவோ டென்ஷனாக இருக்கிறாரு, உன்னை கூட்டின்னு வர சொல்லிக்கிறாரு.
நம்ம வேலையை அதுதானே. ஆ அப்பா கூட்ட சொல்லுடா.
ஒரு வணக்கத்தை போய் வை, நான் பார்த்துக்கிறேன்.
அப்பா அப்பா
ஆ ஐயா
அப்பா வணக்கம்பா.
டேய், உன் வணக்கம் யாருடா வணக்கம்?
கருவட்டுக்காரா உள்ளவே சொல்லி தானே கூட்டின்னு வந்தேன்.
ஏண்டா
வைக்கும் போதே வாசனையா வைனா அவர் மூக்கில் யாரில்லையா மாதிரி.
டேய், எதடா அப்படி தெளிவா சொல்லு.
வணக்கம் சும்மா கிளம்பி பப் ஹிந்தி வணக்கம், அது கிளிம்பிளிம் பப்.
டேய் இளவரசா, நகர்வலம் சென்றாயே, இந்த பெண்ணை பார்த்தாயா?
அப்பா? ஆமா. பெண்ணா? எந்த பெண்ணுப்பா? எந்த பெண்ணு?
நாங்க பொண்ணுங்களை பார்த்து கிடையாது. மச்சான் எங்க வா மச்சான்? ஏ கருவட்டுக்காரா எங்க வா? நாங்க வா வா வா.
பெண்ணா? எந்த பெண்ணுப்பா?
பெண்ணு கிடையாதுப்பா,
அப்பா எந்த பெண்ணுப்பா?
டேய், யாரா
பிளாக் பெண்ணுப்பா, பிளாக் பெண்ணு.
பிளாக் பெண்ணா?
போலேது?
ஆமா ஆமா ஆ அதானே
நான் கூட பெண்ணா நினைச்சிருந்தேன்.
டேய் இளவரசா,
பெண்ணு.
அப்பா
இந்த பெண்ணை பார்க்கல?
பா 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 பா.
பா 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 ஊம பா பா ஊம பா.
ஓமடா.
டேய் டேய், அட மூதேவி, ஓமாடா அது.
என்ன
டேய், இதுக்கா பைத்தியங்கன்னு வந்துக்கிறார் ஆட்டாடா?
நேத்துக்கடா கம்முன்னு ரன்னிக்கு தான் பிடிச்சின்னு வந்துக்கிறேன்.
ஏதோ சொன்னியா?
அப்பா
ஆ
டேய் இளவரசா,
இந்த பொண்ணா?
ஆ
இந்த பொண்ணியா? நான் இது வரையிலும் நான் பார்த்ததே இல்லையா.
ம் பார்த்து சத்தியமா இவர் மேல சத்தியமா சொல்றேன், இதுவரை நாங்க பொண்ணுங்களை பார்த்ததே கிடையாது.
டேய், இதான் பொண்ணா?
ஆ அதான் நான் பத்தியா இதான் பொண்ணான்னு கேக்குறாரு பாரு.
டேய் இளவரசா,
அப்பா
கேள்வி தான் இவருக்கு பிடிக்கும், பொண்ணே பிடிக்காது.
டேய், அந்த பெண்ணை பார்க்கல?
அப்பா இதுக்கு முன்ன பார்த்ததே இல்லப்பா.
நாட்டு மக்கள் சத்தியம் எப்பதான் நம்புறேன்.
அப்பா, இந்த மண்டபத்தை நாட்டு மக்கள் மேல சத்தியமா அந்த பொண்ணு பார்த்தது இல்லைப்பா.
நடத்து. ஆ
டேய் இளவரசா, பார்க்கல?
அப்பா பார்க்கவில்லையப்பா.
டேய், நகர்வலம் சென்றிருக்கிறாய், குளத்தங்கரையில் அந்த பெண்ணை பார்த்திருக்கிறாய்,
ஆ ஆ ஏ கலர்றான்டா அவன். சரி சரி. ஏய் எனக்கு மேல ஏ கலர்றான்டா அவன்.
கட்டி பிடித்திருக்கிறாய்.
எனக்கு மேல ஐடியா
டக்கு டக்குன்னு கேளாடா.
ஐயோ
நீதிமன்றத்துல யாருடா?
கேளு, டக்கு டக்குன்னு
எப்படி
டேய்
கேளுடா.
பூலாகம் படத்துல வந்துக்கிற மாதிரி வந்துக்கிறான் பாரு.
டேய் இளவரசா, கட்டி பிடித்திருக்கிறாய், முத்தம் கூட கேட்டிருக்கிறாய், அவளோ மறுத்திருக்கிறாள், அந்த பெண்ணின் கற்பை கெடுத்திருக்கிறாய்.
அப்பா
மாரியாத்தா,
ஐயோ ஐயோ ஐயோ, நானு
மாரியாத்தா தாயே, நீ கட்டோட்டில் தான் உட்காந்துங்கிறியோ இல்லை இறங்கிறீங்க ஏறி வேலைக்கு போட்டியோ? அந்த பெண்ணுடைய கற்பு எவனோ கெட்டு போட்டுக்கிறான், அது எவங்க எடுத்தானோ அவனு வந்து வாரிம்போ வா. அதனால ஒரிஜினலாக அடிக்கிறீங்க.
சொல்ல, நீ மட்டும் ஒரிஜினல் சொல்றல்ல.
ஆ கம்னு கம்னு எல்லாரும் தான் அதே தான்.
டேய் இளவரசா,
அவன் கத்தி வர மனநில
அப்பா
டேய் இது நீதிமன்றமா இது?
நாங்களாம் ரவுடி இல்லை. ஆ
அப்பா ஏய்
நீதிமன்றமா இல்லை உங்க அம்மாவுக்கும் குடும்பம் குடம்மா குடம்மா நான் ஒரு முண்டா பைத்தியம்.
வாடா இப்படி பைத்தியம் எல்லாம் தெளி வச்சிருக்கேன் பாரு இப்போ.
பேசு பேசுங்க பேசுங்க.
அம்மா அவனுக்கு மாத்திரை காலி ஆகி போட்டுருக்குதம்மா.
டேய் மாத்திரை ஏன்டா போற?
நானா? ஐயோ ஐயோ, டேய் மாடு நோவுதுடா.
டேய் இளவரசா,
ஆ ஐயோ நீ ரொம்ப நடிக்காதடா.
நானா அந்த பொண்ணு
100 ரூபாய் மொத்தம் 100 ரூபாய் நடினா 1000 ரூபாய் நடிக்கிற நீ.
நான் மண்டல உமா சத்தியமா அந்த பொண்ணை கற்பழிக்கிறேன்டா.
யாரா ஓய்ந்ததுல 6 மணிக்கு ஆனாத போனோம்.
உன் மேல சத்தியம். அப்பா சத்தியமா சொல்றேன்பா, இருக்கிற மக்கள்லாம் கேட்பாருப்பா.
ஆ
கீழே பொண்ணுங்களை பார்த்தவங்கள கீழே தாம்மா குடிஞ்சு நடப்பேன், நிமிந்து கூட பார்க்க மாட்டேன்பா.
பின்னா பின்ன சத்தியமா என்னன்னா
டேய் இளவரசா, அந்த பெண்ணை பார்க்கல?
இல்லைன்னு சொல்றா.
அப்பா இல்லப்பா இல்லப்பா இல்லப்பா.
டேய் பார்க்கல? ஒரு பெருமானில். டேய் அறிவு,
நான் பார்த்து கம்முன்னு இருப்போம். உனக்கு மேலே டெக்னிக் நான்.
டேய் அறிவு,
ஆ
நகரவலம் சென்றாயே.
என்னடா என்ன கலர்றான்?
டேய் வாடா இங்க.
நான் பார்த்துட்டு டீ குடிச்சது அப்படியே தெரிஞ்சு பாரு. என்னது சரி போடா அப்பா.
டேய் அறிவு, நகர்வலம் சென்றாயே, அங்க என்ன நடந்தது?
ஓ ஆ ஏய் ஆடி மாசம் காத்தாடிக்க வாடி புள்ள.
எம்மா எம்மா எம்மா
ஏய்
சுதி நேரத்தோட
எம்மா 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 எம்மா.
அந்த பாட்டு ஓ ஆ அப்ப நான் பாடின பாட்டுல சுதிநாயமே கிடையாது.
ஏண்டா ஒரு பாடலை பாட வேண்டும் என்றால் எப்படி சுதி நேரத்தோட பாடுறதால பிழை இருக்கிறது.
சுதிநாயத்தால நீங்க தான் பாடுங்க.
எப்படி பாடுற மாதிரி சொல்லுடா.
ஐயா இளவரசரா நீ பாடு.
இப்ப பாடு
டேய் அவன் கிடையாதுடா பாடு.
ஆ ஆ
என்ன வேசுக்கு என்ன துணி போட்டு வந்துக்கிற மாதிரி வெள்ள வாசுக்காரன் அவன் தான் பாடு.
ஆ
அது சுத்தமான பாடு.
ஏய் பாடுன்றது அவன் இன்சுலுடா.
பாடுறா.
ஆ பாடுறா.
ஆடி மாச காத்தடிக்க
மண்ணா மண்ணா இதுதான் மண்ணாங்க நந்திசி.
ஐயோ
அண்ணா, உண்மை என்னவென்று நிரூபணம் ஆகிவிட்டது. எங்களுக்கு இப்ப நீதி வேண்டும் அண்ணா, நீதி வேண்டும்.
உனக்கு நீதி இல்ல, ஒரு
டேய்.
ஏய்,
குடும்பமா இல்ல.
அமைதியா அமைதியா இருக்கு உலகம், அமைதியா இருங்க.
யாரா போடா உள்ள.
நீதிமன்றங்க சாட்சி தேவையில்ல.
நம்ம தெரியல.
போ சாட்சி. டேய் லட்சா கட்டுறா தாலிய.
அப்பா
அப்பா
ஓ ஓ
ஏய் ஏய்
ஏய் கம்முனு இருடா, கவலைப்படாதடா.
எம்மா எம்மா, மாட்டுக்கு சென ஊசி இந்த தெருவுல போடல, பக்கத்து தெருவுல போடுறாங்கம்மா.
டேய் என்னடா
அங்க போயிட்டு வாமா.
நான் அதுக்கா வந்துக்கிறேன். ஏண்டா அறிவு?
ஓ என்னம்மா?
டேய் இங்க என்னடா நடக்குது?
ஏம்மா இங்க என்ன நடக்குது?
என்ன என்ன நடக்குது?
IPL 2020 match தான் நடந்துங்குது.
அப்படியா?
ஆமாமா, இவரு கீப்பர், இவரு ஃபீல்டர், உமால நீ மேட்ரு பேட்ருமா.
சரிடா. அவரு கீப்பரு, அவரு ஃபீல்டரு. டேய்
ஏய் தொண்டை கட்டி பேசுறா பாரா.
என்ன தொண்டை கட்டி பேசுற?
ஏண்டா அறிவு, தொண்டையில கிச்சு கிச்சுடா.
ஓ தொண்டையில கிச்சு கிச்சா செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க.
ஆமா.
டேய் விக்ஸே மாத்திரடா மூதேவி.
நான் தான் சொல்றேன், நீ சொல்ல வேண்டியதானே?
டேய் அது விக்ஸ் மாத்திரை கூட உனக்கு தெரியாது.
சரி சரி விடு.
அப்பா இங்க என்னப்பா நடக்குது?
மகளே மகளே இருக்காம் பார்.
அப்பா அண்ணே
இவன் அண்ணனே சொல்லாத.
மாமான்னு சொல்லுமா, மாமான்னு சொல்லு.
தங்கச்சி
ஏய் மகளே, இவனால என் மானமே போச்சு.
இவனா ஏறு மாடாட்டம் ஊற்றி போறான்.
என்ன நடந்தது?
இருக்காம் பாரு உன் அண்ணன் இந்த ஏழை பெண்ணின் கற்பை கெடுத்து விட்டான்.
அண்ணே அப்பா போது வாயை மூடுங்கப்பா, வாயை மூடுங்க.
அவர் வாய் முட்டு சூத்தால பேசுங்க பாரு அவரு.
ஏய் மகளே
அப்பா போது வாயை மூடுங்க.
ஆ
இப்பேற்பட்ட தவறுலாம் என் அண்ணன் சத்தியமா செய்யவே மாட்டார்.
நான் செய்யவே இல்லைம்மா.
ஏன் ஒண்ணு கூட நீ பாரியா செஞ்சு
நீ
ஓட்ட
காமிப்பாரியா?
ஏய் ஏய் யாரம்மா?
பாட்டிலே அடிப்போம் உன்னை.
அம்மா நீ ஏச்சும் அப்பா கிட்ட சொல்லுமா.
மகளே
நான் அப்படி சொல்லுமா.
அண்ணா நான் பாத்துக்கிறேன், நீங்க நில்லுங்க.
சரிம்மா சரிம்மா, அப்படி சொல்லுமா.
தங்கச்சி நீங்க கவலைப்படாதீங்க. அப்பா
மகளே,
இருங்களேடா.
அந்த பெண்ணின் கற்பை அண்ணனா கெடுத்தார் சொல்றீங்களே, இதுக்கு யார் சாட்சி?
மகளே இருக்காம் பாரு.
குண்டோரி மக்க டுமுக்கு சுத்தன்
ரொம்ப சுத்தம் தாண்டா நீ நிஜமாலே.
10 பேர் கூட தாலி இறக்கணும் சிவன் சொல்றதை நம்புறீங்க?
யார் நானு?
ஆமாண்டா.
என்ன எம்மா?
மூஞ்சி பாரு. டேய் ஏன்டா அறிவு, அது எந்த என் மானங்கட்ட சக்காலத்துல இங்க நீதி கேட்டு வந்தவன்?
ஓ அது யாரு? அது யாரு?
யாரா அவன்? யாரா யாரா அவன்?
அது யாரு? மூடி கொடுத்துறமனு பலுகுண்டு தெரிது. அது யாருமா? அது என்னங்கிற பாரு, பால்வாடி ஆயா இவத்தான்.
யாருடா? டேய் நீ சொன்னால சொன்னால அந்த மூஞ்சி பால் விட ஆயாம தானே இருக்குது.
ஆமாமா.
டேய் அவன் மூஞ்ச பத்தியாடா? மூஞ்ச
உன் மூஞ்சி விட அவன் மூஞ்சி நல்லா இல்லை தேவடியா.
ஏய் தேவதை தெளிவா சொல்லு.
தேவதியே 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 தேவதியே. இதோ பாரு
டேய் அறிவு,
ஐயா
என்னடா அடி நடக்கிறாண்டி அம்மா இவன்.
நீதிமன்றமா இல்ல வேற எதனாவா?
ஆ ஏய் வாடி.
ஏய் சனினே இப்படி வாடி வாடி நடந்து வாடியா.
ஆ ஆ ஆ ஐயா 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 நீ வாடி தேவடியா.
அவன் மூஞ்ச பத்தியா? மூஞ்ச அடி இறந்து பண்ண, அடி வாங்கி துண்ண பண்ண, அடி அம்பா காலமரம், அடி பரம்பாக்க, அடி படப்பட்ட, அடி லோப்புற, அடி தேவடியான.
ஏய் ஏண்டா ஏண்டா?
இப்பதான் சொன்ன உங்ககிட்ட.
இல்ல பேசினே அங்கிருந்து பேசுவேன் தானே. அஞ்சு மணி அஞ்சு மணி அஞ்சு மணி போயின்னு வரான். டீச்சரா வாதா.
டேய், இதுனா தெவிடா குடும்பம்டா இது.
டேய்
டேய்
ஏய் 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 ஏண்டா
டேய் டேய் டேய்
அதுக்காக தேவடான்றீங்களடா.
யாரா வார்த்தை? டேய், அந்த வார்த்தை வரலாமா வாயில?
தேவதை தேவதை தேவதை.
தெளிவா சொல்லு.
மாண்டு அடிக்கிற மாதிரி அடிக்கிறான்டா அவன்.
யார் ராஜா?
டேய், அவன் மூஞ்ச பத்தியா? மூஞ்ச நல்லா 3 கூட்டாடி சார்ந்த மாதிரி இருக்குது.
ஆமா,
போனா போது, ஒரு 1 லட்ச ரூபா தூக்கி அந்த நாய் மூஞ்சிலே போடுறா.
என்னத்துக்கு 1 லட்சம் அவளுக்கு எது கொடுக்கணும்?
எதனா பொட்டி கடனா இல்ல பொறி உண்ட கடனா வச்சு பயிற்சி போட்டோம். அது ரெண்டும் என்னடா என்ன
நீ பேசுறது நியாயமா? எம்மா, ஒன்னும் ஒரு இளவரசன் ஏழை பெண்ணை கெடுத்துட்டா 1 லட்ச ரூபா கொடுத்து பாட்டி கடை வச்சு போயிச்சு போட்டேன்ற.
கெடுத்துட்டா பயிற்சி போட்டா எப்படி?
இப்படி செஞ்சான்னா அதே 1,00,001 ரூபாய் கொடுத்து நான் உனக்கு எடுத்துட்டானா?
டேய், ஒரு மேல் வரப்புக்கும் கீழ் வரப்புக்கும் வித்தியாசம் தெரியாது உனக்கு.
என்னடி பேசுற நீ? இந்த காலத்துல மேல் வார்ப்பில் தான் மோய போகுது, கீழ் வார்ப்பில் தான் மோய போகுது.
மொயப்போது மொயப்போது.
படிச்சு அவளியா
ஏய்
ஏமா, ஒரு வேலைக்காரன் நாய் உன்னை பார்த்து தெவுடியான்னு சொல்றதும் நடந்த நாயி. இது நீதிமன்றம் அல்லவா? நீங்க வரலாமா?
அச்சி சூத்து கீ அவள.
டேய், மூஞ்ச பத்தி அவனுக்கு.
நானா அந்த தூக்கி போட்டு சப்பிட்டு இருப்பேன்.
டேய், தூக்கி போட்டு நறுக்கி
அப்படியே அச்சு கும்பிட்டு இருப்பேன்றான்.
என்ன சொல்ற? பாரா. ஏமா, இது நீதிமன்றம் அல்லவா? நீங்க வரலாமா?
அப்பா அண்ணன்,
மத்த அடிக்கிற அடி அரைபடி மூத்திரமே ஆகும்.
டேய், என்ன கீழே தள்ளுறடா நீ?
எவ்வளவு டென்ஷன் இருக்குது. நான் தூக்கி வளர்த்த பொண்ணு எப்படி இருக்கும் அப்படின்னா
டென்ஷனா?
டேய் பொறுமா கால்றா, அவனும் இன்னைக்கோ நாளைக்கோ நிக்கிறான்டா.
டேய் டேய், யாரு இன்னைக்கோ நாளைக்கோ?
பட்டுன்னு கூட போதீங்க
யாரா இன்னைக்கோ நாளைக்கோ?
அச்சுன்னு கிடக்குறீங்கண்ணா.
நல்ல பட்டாசு டொம்மு டொம்முன்னு விடுறான்டா.
ஏமா, இது நீதிமன்றம் அல்லவா?
அப்பா அப்பா, அண்ணனுக்கு நீதி கேட்க வந்தப்பா.
நீங்க வரலாமா?
நீதி நீதி நீதி.
அம்மா பொண்ணுக்கு
என்னடா?
உள்ள வாயா.
நீதி இல்ல,
இல்ல
ஏய்,
குடும்பமும் இல்ல.
தெளிவா சொல்றா. எனக்கு தெரியாத நீதியா? போவுல
அதான சூத்து தச்சுன்னு உள்ள போ.
தங்கச்சி தங்கச்சி ஏதோ நடக்கலையாம்மா
போடா உள்ள.
அண்ணா, என்னால ஒண்ணு முடியல.
தங்கச்சி.
விட்டா தங்கச்சிகளே வேலை காமிப்ப நீ.
டேய் டேய் லட்சம் கட்டுறா தாலிய.
ஓரமா நில்லு. தானும் கோட்டான் அவர்களே.
டேய் கோட்டார் அவர்களே,
கோட்டான் கிடையாதுப்பா, ஆந்த
ஆந்தியாவே வர
ஏய் சொல்லுடா.
எப்படி இருக்கிறான் பாரு, நல்லா புது வீட்டுக்கு பூசணிக்கா ஓட்டங்கிறான் பாரு ஆளு.
யாரு
தனம் கோட்டார் அவர்களே, இந்த கேஸை நான் விசாரிக்க போகிறேன்.
அப்படி விளக்கம் எடுத்து சொல்லு. டேய், ஒரு கேஸ் விசாரிக்கலாம் படித்திருக்க வேண்டுமே, அது என்ன லோ?
ஓ, நான் லோ படித்திருக்கிறேன். நீதிமன்றத்தால் லா படித்திருக்க வேண்டும்.
ஏய்
இதோ மன்னரவை லோ படித்தால் போதுமானது.
ஆகட்டும்.
தாங்கள் பர்மிஷன் கிரீன்றா?
டேய், கிரைண்டர் கட்டு 3 மாசம் ஆகி போச்சு. தச்ச மிக்ஸி தானே ஓட்டுனுறேன்.
அந்த மிக்ஸ் கூட டர்ரு புருன்னுது உன் பெல்ல தான்.
ஏய் ஏய், அரைச்சி நீ சாப்பிட்ற காலம் கட்டியும்.
தனம் சேதுபதி அவர்களே, ஓ, முதன் முறையாக எனது கட்சிக்காரை நான் விசாரிக்க விரும்புகிறேன்.
டேய், அட மூதேவி, நீதிபதி அவர்களே, அப்படியாகட்டும்.
தாங்கள் பர்மிஷன் கிரீன்றா?
டேய் கிராண்டட்,
அப்பா கரோட்டுக்காரா ஊடுகொத்தி, நான் சொல்வதெல்லாம் உண்மை.
துண்டுல அங்க வந்து சத்தமா பேச.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை தவிர வேற ஒன்றும் இல்லை.
உண்மையை தவிர வேற ஒன்றும் இல்லை.
இதுவே சத்தியம், சத்தியம், சத்தியம்.
இதுவே சத்தியம், சத்தியம்.
ஆமாம். ஆமாம், அந்த பெண்ணுடைய கற்பை நீ தான் கற்தியா?
கெடுக்கல கெடுக்கல.
நோட்டீஸ் பண்றானே எனது கட்சிக்காரர் கருவாட்டுக்காரர் ஒத்துக்கொண்டால் அந்த பெண்ணுடைய கற்பை கெடுக்க என்று குறித்துக் கொள்ளும் லேட்டு.
குறித்துக் கொண்டு
உங்கள் பேனாவில் மை இருக்கின்றது.
டேய் டேய் அறிவு,
டேய், செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவாங்க.
ஆமா,
அவர் கருவாடு வியாபாரம் தான் பண்றாரு. பார்த்து கேட்டாங்களா உன்ன?
அவர் பண்றாரு. ஊட்ட வச்சுட்டு வர வேண்டியதானே.
என்ன பண்ணாரு?
இருமேட்டு சந்தில் ஒரு மூட்டை எடுத்து வந்து பின்னாடி வச்சு ஊற பண்ற நாய் அங்கத்தான் சுத்தி சுத்தி வந்து.
விற்கிறவனை கூட எத்தனை சொல்ல மாட்டேன் கம்யூனிட்டி.
நான் இங்கே பாப்பேன்னா அங்க பாப்பேன், வீசி வீசி வச்சா என்ன பண்ணுவேன்?
டேய் அறிவு, எப்பொழுதும் என் பேனல் my இருந்து கொண்டே இருக்கும்.
என்ன?
மண்ணா மையில் நான் தொட்டுக்கோ.
ஐயோ, என்னடி அம்மா இது?
உள்ள போடி.
ஏ ஆயா, இப்படி வா.
யார பார்த்தா ஆயான்றா?
ஐயோ, ஆனாலும் எதிர்கட்சிக்காரர் விசாரிக்க போகிறேன்.
அப்படியாகட்டும்.
தாங்கள் பர்மிஷன் இருக்கிறேன்றா?
டேய் பிராண்டட், அப்படியாகட்டும்.
குறுக்கு விசாரணை. டேய் கம்னிடுறா. டேய் இப்படி போ. டீ குத்தியா? டீ குத்துட்டு உள்ள போ. டேய் வா.
நான் இல்ல டீ குடுக்குறேன்.
ஏய் கசனா பாய். ஏ மா, வணக்கத்தை நான் உங்ககிட்ட கேட்டேனா?
வணக்கங்க.
இப்போ நான் ரவுடி வைக்கல, நீ வாய மூடு.
டேய் அறிவு, ரவுடி வைக்கலா?
ஒரு நீதிமன்றன
டேய்
ஆ ஏய் அத்தா, நீ வணக்கம் கொடுப்ப, நான் வந்து வாதாடுங்கிறேன் நானு.
முதல் மரியாதை வணக்கம்.
ஆ ஆமா. டேய் இவன் வேற குறுக்கு. ஆமா, எனது கட்சிக்காரர் கருவாட்டுக்காரர் ஊடு தான் உன்னுடைய கருப்பை கெடுத்தார் கெடுத்தார் முன்னிட்டு கொண்டு இருக்கிறாயே, நீ எங்க சென்றாய்?
குளக்கரைக்கு சென்றேன்.
ஆளை விட்டியா இல்லையா? கருவாட்டு மூடி பார்த்துக்கிட்டியா?
விற்கிறவங்க கூட அது மாதிரி கேட்க மாட்டாங்க, சொல்ல மாட்டேங்க பாவி.
இந்த ஆறு நீ இரும்பேட்டு சொல்லி பார்த்ததும் ஓராயமா மூட்டை தூக்குறதுங்க. ஆமா, எனது கட்சிக்காரர் உன்னுடைய கருப்பை கெடுத்தார் கெடுத்தார் முரட்டு கொண்டு இருக்கிறாயே, நீங்க எங்க சென்றாய்?
அதான் சொல்லிட்டனே, குளக்கரைக்கு.
எங்க? குளக்கரைக்கு செல்வது உண்மை. குளக்கரைக்கு செல்லும் போது கையில் ஏதாவது பொருள் எடுத்துக்கொண்டு சென்றீங்களா?
குடம்.
கூட்டம்.
ஏய்
ஆமா,
ஆ
குடம் குடம்
டே டே பைத்தியம், போ, ஓரமா நில்லு.
குடம் தானே.
ஆமா, அந்த குடு ஆமா, அந்த குடும்பமானது பிளாஸ்டிக்கா பித்தளையா?
பிளாஸ்டிக் தாங்க.
நோட்டீஸ் பண்றான எனது கட்சிக்காரர் ஒப்புக்கொண்டார் அந்த குடும்பம் பிளாஸ்டிக் குடும்பம்.
குறித்துக் கொண்டு
ஆமா, அந்த குடும்பம் பாச புடிச்ச குடும்பமா பாசம் பிடிக்காத குடும்பமா?
பாசையும் பிடிக்கவில்லைங்க.
நோட்டீஸ் பண்றான அந்த கட்சிக்காரர் கூறுகிறார் அந்த குடத்தில் பாசம் பிடிக்கவில்லை என்று.
குறித்துக் கொண்டேன்.
தொட்டு தொட்டு எழுது கொண்டே இருங்கள்.
மண்ணா தொட்டு தொட்டு
ஆமா, அந்த குடம் சொட்டு விழுந்த குடமா சொட்டு உயாத குடமா?
ஐயோ, சட்டையும் விடவில்லைங்க.
நோட்டீஸ் பண்றானர். அந்த குடமோ சொட்டு விழு என்று ஒப்புக்கொண்ட எதிர்கட்சிக்காரர் பால்வாடையா.
குறித்துக் கொண்டேன்.
ஆமா, எனது கட்சிக்காரர் கருவாட்டுக்காரர் உன்னுடைய கருப்பை கெடுத்தார் கெடுத்தார் முறையிட்டுக் கொண்டு இருக்கிறாயே. எனது கட்சிக்காரர் உங்களை முதன் முறையாக எங்க பிடித்தார்?
டேய், கை எங்க போகுது?
கம்முனியா.
என்னுடைய கையை பிடிச்சாருங்க.
நோட்டீஸ் பண்றானர். எனது கட்சிக்காரர் அந்த பெண்ணுடைய கையை பிடித்து இருக்கிறார்.
குறித்துக் கொண்டேன்.
ஆமா, எனது கட்சிக்காரர் உங்களை இரண்டாவது முறைக்கு எங்க பிடித்தார்?
மறுபடியும் பாடுறா.
கம்முனியா.
என்னுடைய சேலை பிடித்து இழுத்தாருங்க.
நோட்டீஸ் பண்றானர். இரண்டாவது முறையாக அந்த பெண் சாலை பிடித்து இருக்கிறார் எனது கட்சிக்காரர் கருவாட்டுக்காரர்.
குறித்துக் கொண்டேன்.
தம்பி நீ யாருவா?
உடன் பிறந்த அண்ணன் கால் வலிக்குதுன்னு கொஞ்ச நேரம் உக்காந்துங்க.
இவன் தேவையில்லாத கேஸ் பழுகுதுவா ஐயா உட்காந்து. ஆமா, எனது கட்சிக்காரர் உங்களை மூன்றாவது முறையாக என்ன செய்தார்?
ஐயா, இதெல்லாம் எப்படி சொல்லுவாங்க?
ஓ, வாயால தாண்டி சொல்லணும். அடிங்கம்மா இடுக்கு பள்ளியே வாயால தான் சொல்லணும்.
ஐயா, என்னுடைய கற்பையே கெடுத்து விட்டார் ஐயா.
ஓ, அவர் அங்க எப்படி செஞ்சாரோ நீங்க செஞ்சு காமிங்கோ.
டேய் அறிவு, ஒரு ஏழை பெண்ணின் கற்பை இங்க பறி போய்விட்டது.
ஆமா,
ஒரு நீதிமன்றத்துல எப்படி கெடுத்தாலும் உனக்கு செய்து காட்டணுமா உனக்கு?
ஒரு கேஸ் எடுத்து வாதம்னா சாட்சி தேவையில்லை.
சாட்சியா?
இந்த கேஸ் ஒரு 41ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டது.
டேய்
ஏய் வாடா இங்க.
ஐயா
கேள்வி நாலு உசல பதில் சொல்ற நிமிஷம் பாவி.
ஐயா, அறிவு அறிமுகம் மாட்டின்னு வந்துக்கிறேன்.
ஏய்
நீ ஏன் மென்டல் தான் பழுகுது?
யாரு நானு?
இந்த பள்ளிவாச துணி எவனா குத்தது உனக்கு? அந்த ட்ரெஸ்ல ஆச்சு டெஸ்ட்டுக்கிறேன் நான் உள்ள.
ஏய் வேலைக்கு போறதே தோண்டாங்க ஒரு ரெண்டு இது.
ஐயா, 41 நாள் விளக்கம் தேவை.
ஆம், 31.
இந்த மாசத்துல எத்தனை நாள்? அடுத்த மாசத்துல 10 நாள் சேர்த்து 41.
டேய் உனக்கு இருக்கிற அறிவு சந்தோஷம்.
இந்த கேஸ்ல என்ன வாபஸ் பெறுகிறேன். இவ்வளவு நேரம் வாதானது பீஸ் இல்லையா?
டேய் அந்த பெரிய கட்டவர்களுக்கு பெரிய பெரிய பீஸ் புடின்னு போய் போய் சாவுடா, போய் சாவு போ.
அது பிடித்தால் இடத்தளிக்கும். நான் கூட அறுத்து போலாம்.
டேய் லேசா
அட கோபால,
கட்டாத்தாலிய
மன்னா
யாருவா?
ராடியா
நிறுத்துங்கள். என்ன வார்த்தை உரைக்கின்றீர்கள்? இவர்கள் யார்? ஏழை குடிசை பிறந்தவர்கள்.
ஆமாங்க,
கோபுரம் எங்கே? குப்பை மடி எங்கே? நதி எங்கே? கடல் எங்கே?
சரக்கு எங்க சைடிஸ் உள்ளே
அதுலயே கடை, அதுலயே கடை. ஏணி வைத்த இவருக்கு நமக்கு எட்டுமா? இந்த திருமணம் என்பது நடக்கவே நடக்கவே கூடாது.
தளபதியாரே, யார் நீ எனக்கு அறிவுரை சொல்வது?
மன்னா
கல்லே முள்ளே மறிப்பது என் கால் செருப்பு சமம் ஒருவருமானில்.
செருப்பு.
மன்னா, யாரை பார்த்து என்ன வார்த்தை உரைக்கின்றீர்கள்? இந்த நாட்டுக்காக முன்னே உரைத்த என்னை பார்த்த இந்த வார்த்தை உரைக்கின்றீர்கள்.
உமாயில இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை பசங்க உமால பெலாலு பெலாலு கூத்து போடுவேன்.
யார் யார்?
டேய் போ கம்முனு.
வந்தியா டீ குடிச்சா மொத்த துண்ணியா பை பை தூக்கின்னு வீட்டுக்கு கிளம்பிடு.
அது என்னடா வார்த்தைக்கு வார்த்தை?
அடே.
டேய் இளவரசா,
மைய பூசின்னு வந்துக்கிறான் பாருடா.
அப்பா
ஒழுங்கு மரியாதையா அந்த பெண்ணின் கழுத்தில் தாலி கட்டு.
திரும்ப
இல்லையெனில் உன் இந்த நாட்டை விட்டே துரத்திடுவேன்.
தம்பி தம்பி கருவாட்டுக்காரன் நான் சொல்றது கேளுங்க.
தாலி கட்ட முடியும்? முடியாது. சொல்லுடா.
ஐயா, அந்த பொண்ணு கையில் நீ தாலி கட்டல உன் நிலைமை என்ன தெரியுமா?
என்னடா?
ஒரு கீஞ்சி போன கோணி பை ஒன்று தோல் மேலே மாட்டிக்கின்னு எங்கெங்க ஒயின் ஷாப்புக்கு தான் அங்கெல்லாம் பாட்டில் போறீங்க கிடக்க வேண்டியதான்.
ஆ
அதுக்கு தான் நான் சொல்ற மாதிரி கேளு.
சொல்லுடா.
ஒரு 1.5 முடிச்சு போட்டு பார்த்துக்கலாம்.
ஒன்று முச்சியா?
விருப்பம் உள்ள தாலி கட்டுற 3 முடிச்சு போடுவாங்க.
ஆ
நமக்கு தான் விருப்பமே கிடையாது. 1.5 முடிச்சு போட்டு நீ தாலி கட்டு, மீதி வேலையை நான் பார்த்துக்கிறேன்.
மீதியா அப்புறம் பார்த்துக்கலாம்.
பாரு பாரு.
இளவரசா, கட்டுறா தாலிய.
கைத்தட்டு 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 கல்யாணம் ஆகுது. கைத்தட்டு கைத்தட்டு. போயிட்டா.
மன்னா, எங்கள் இருவரையும் மனதார வாழ்த்துங்கள் மன்னா.
நீங்க இருவரும் வாழ்க வளமுடன்.
டேய், எவ்வளவு ஆணவம் இருந்தா நம்ம யார் எப்பேற்பட்டவன்?
அம்மா மறிக்கிறேன். அம்மா நம்மளும் தெரியும் உங்களுக்கு. ஆ ஆ ஆ ஐயோ ஐயா அண்ணா ஆ
இப்ப பாரு, இப்ப பாப்பேன் என்ன யாரு பாப்பேன்? டேய் அப்பா,
டேயா
என்னடா மரியாதை குறையுது?
அதான் உங்க உக்கால ஓய்,
உக்கால
உக்கால ஓயா,
டேய், காலை ஓய்ச்சிருப்பாங்கடா மூதேவி.
உக்கால ஓயா
உக்கால ஓயா, என்னடா இது?
அடா டோரா மூஞ்சி
டோரா மூஞ்சியா?
வார முஞ்சா உக்கால ஓய்.
உக்கால ஓய் டோரா பூச்சி காடு மலை முதல ஏறி.
காடு மலை முதல ஏறி
இப்ப நம்ம எங்க போறோம்?
சாவு போடுறா, சாவு போடுறா.
சாவ போறோம்.
டேய் அப்பா, ஒரு தந்தையானவன் பிள்ளை செய்கின்ற தவறை மறைத்து அவனுக்கு உதவியா இருக்கணும். ஆனா நீ பண்ண வேலை அப்பாவோட நீ ஒத்த உக்காரா
மாமாச்சன் கூப்பிடா.
கோத்த உக்காரவா?
அம்மால என்னடா மரியாதை கிடையாதா?
இந்த தேவையா பண்ணிக்கிட்டான் மரியாதை
எப்படியா பையனா
உம்மால. டேய்
வம்மாளியா
தங்க தங்க தங்க
டேய் அறிவு, உனக்கு கேலியும் கிண்டலமாவா இருக்கா?
டேய், மரியாதையா மரியாதை.
சொல்லுங்க டோலி பூலு.
யார் அவள்?
யாரு?
குப்பை மெட்டில் இருக்கக்கூடியவள். அவளுக்கு எனக்கு ஏணி வைத்தாலே எட்டுமா?
தூக்கு தூக்கு.
ஏணி போல இரு.
அது மட்டுமல்லாது.